கொடைக்கானல் வனப்பகுதியில் கடந்த 2 நாட்களாக எரிந்து வரும் தீயால் ஏராளமான மூலிகை மரங்கள் மற்றும் விலை உயர்ந்த மரங்கள் எரிந்து சேதமாகும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பனிக்காலம் முடிந்து கடுமையான வெயில் காரணமாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வனப்பகுதியில் உள்ள மரங்கள், செடிகள் பெருமளவில் காய்ந்து காணப்படுகின்றன. காய்ந்து போன புற்கள், இலைகள் போன்றவை ஒன்றுக்கொன்று தானாக தீப்பற்றி எரிய தொடங்கிவிட்டது. கொழுந்துவிட்டு எரியும் தீ பெருமாள் மலை, உகாத்தே நகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் பரவி எரிந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2 நாட்களாக எரியும் தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு துறையினர் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். 2 நாட்களாக எரியும் தீயால் மூலிகை மரங்கள் மற்றும் விலை உயர்ந்த மரங்கள் எரிந்து சேதமாகும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது.